சுட்டது அவங்க, செத்தது நம்ம ஆளுக. நியாயமாக யார் பக்கம் நிற்கணும், யாருக்கு ஆறுதல் சொல்லணும், யாரை அடக்கி வைக்கணும்? யோசிங்கள. எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் பக்கம் தானே எல்லாரும் நிற்கணும். ஆனால் இங்கே எல்லாருமா சேர்ந்து நம்மளை சமாதானப்படுத்துகிறாங்க. பொறுமைசாமி பொறுமை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். United Nations சொல்கிறாங்க சார், என்னென்ன கொஞ்சம் ரொம்ப அக்ரஸிவாக ஹேண்டில் பண்ணாமல் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு வந்து ஒற்றுமையாக பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுமூகமாக முடித்தாங்க. எப்பயுமே இவங்க இப்படி தான், இப்போன்னு இல்லை. அவங்க வந்து நம்மளை வந்து ப்ரொவோக் பண்ணுவாங்க. ப்ரொவோக் பண்ணோன்னே நம்ம திரும்ப வந்து ரியாக்ட் பண்ணுவோம். ரியாக்ட் பண்ணுறப்ப எல்லோரும் நம்மளை தான் வந்து தப்பு சொல்லுவாங்க. அதாவது பாருங்கள், இந்தியா வந்து எதுக்கு எடுத்தாலும் இப்படி முந்திக்கிட்டு நிற்கிது சண்டை ஓடுறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்றதை பார்க்குறதே கிடையாது. 65 ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இதுதான் நிலைமை. ஆனால் இப்போ பதிலுக்கு பாகிஸ்தான் கூட வார் போகணுமா அப்படின்னா, வாருன்னு வந்துட்டாலே ரெண்டு பக்கமும் சேதாரம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அது ஒரு ஈஸியாக போயிட்டு அடிச்சுட்டு வந்துடலான்ட்டு. அவன் நமக்கு ஈக்குவலான இல்லைனாலும் அட்லீஸ்ட் பாதி அளவுக்குனாலும் அவன் வெப்பனாக வச்சுருக்கான். அவன்கிட்டையும் இருக்குது. நம்ம இந்த உக்ரைன் இஸ்ரேலை இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் இருக்குல்ல, அந்த மாதிரியெல்லாம் வந்து ஈஸியாக அடிச்சிட முடியாது. அவன் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கான், அதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் இவ்வளவையும் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து பாகிஸ்தானோட பொருளாதாரம் பயங்கர பாதாளத்துக்கு போயிடுச்சுன்றாங்க. அங்கே சோத்துக்கே வழி இல்லாமல் திண்டாடுறாங்கன்றாங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப எப்படி இவங்க எப்படி இவ்வளவு ஆக்டிவாக இருக்காங்க? ஒட்டுமொத்த குடும்பமே வறுமையில் இருக்கிறப்ப ஒருத்தன் மட்டும் அந்த குடும்பத்தில் எப்படி கொழு கொழுன்னு இருக்க முடியும்? எங்கேருந்து வருது காசு? வேறு எங்கேயும் இல்லை. இப்போ யார் யாரெல்லாம் எதிர்த்து நமக்கு பக்கபலமாக நிற்கிறாங்க நம்பிக்கிட்டு இருக்கோமோ அவங்க கிட்ட இருந்தால் காசு வருது. முக்கியமாக யூஎஸ். அவங்க இந்த லாஸ்ட் இந்த ஒரு 2002லேருந்து 2010 வரைக்கும் நினைக்கிறேன், அதில் மட்டுமே கிட்டத்தட்ட $20 பில்லியன் கொடுத்துருக்காங்க. $20 பில்லியன் யூஎஸ் கொடுத்துருக்கு. இப்போ கூட இந்த பிப்ரவரி மாதம்னு நினைக்கிறேன், இவர் ட்ரம்ப்பு ஃபைட்டர் ஜெட்டு 400 மில்லியன் ஒர்த்தான ஃபைட்டர் ஜெட்டை ஃப்ரீயாக கொடுத்துருக்காப்புல மனுஷன் பாகிஸ்தானுக்கு. வச்சுக்கோங்க, இப்போ ஏதோ பொம்மை ஜாமான் கொடுக்குற மாதிரி விளையாட்டு ஜாமான் கொடுக்குற மாதிரி கொடுத்து விட்டாங்க. இவங்க அந்த பக்கமும் நிற்கிறாங்க, இந்த பக்கமும். அதாவது நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
அவனோட ஃபண்டை கட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ கொடுக்குற ஃபண்டு, இப்போ IMF, ஏன் நம்ம ராஜ்நாத் சிங் கூட சொன்னாப்புல IMF கொடுக்குறத விட நாங்கள் அதிகமாகவே கொடுப்போம் இவங்க ஒழுங்காக இருந்தாங்கன்னா அவர் சொன்னாப்புல. ஆனால் இங்கே கொடுக்குற ஃபண்டெல்லாம் டெரரிஸ்ட்டுக்கு தான் இவங்க ஃபண்டை பேக்கப் பண்ணுறது, அவங்கள ட்ரைனிங் பண்ணுறது, அவங்கள டெவலப் பண்ணுறது பூராவுமே பாகிஸ்தான் இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. அது ஒரு டெரர் ஃபேக்ட்ரி மாதிரி உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன இப்போ ஒரு பிரச்சனை, ஏன் இதை வந்து இப்போ சொல்கிறாங்க ஆமாம் நாங்கள் பண்ண தப்புன்னா, இன்றைக்கி அவங்களையும் மீறி கை மீறி போயிடுச்சு. அது அவங்க கண்ட்ரோலில் இத்தனை நாளாக இருந்தாங்க, பாகிஸ்தான் கண்ட்ரோலில் அவங்க இத்தனை நாளாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க கண்ட்ரோலில் தான் பாகிஸ்தானே இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களால ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு வளர்ந்து நிற்கிது டெரரிசம் பாகிஸ்தானில். இப்போ அதுக்காக அதை எப்படியாச்சும் அடக்கணும் இல்லையா? அந்த அடக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ ஓரளவுக்கு வேறு வழி இல்லாமல் அந்த வாருக்கு போகிற மாதிரி ஒரு நிலைமையில உட்கார்ந்துருக்குறாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இவங்களுக்கு அப்படி போய் அடிக்கிறது விட, ஏன்னா அடித்தா ரெண்டு பக்கமும் சேதாரம். நம்ம பக்கம் எதுவுமே இல்லாமல் போகிற லைனையெல்லாம் கட் பண்ணிவிட்டோன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அது வலிக்கு வந்துடும். இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிற்கிறவங்கள அது அடிபட்டால் ஒரு இது அதை ஏதாச்சும் பண்ணுறதுக்கு குணப்படுத்துறதுக்கு ஆள் இருக்காங்கன்ற தைரியத்தில் தான் இவங்க இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இல்லாமல் இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இவங்க ஆட்டமெல்லாம் அடங்கி போயிடும்.